சார் தொட்டு பாரு. இல்லம்மா, மாவை தொட்டு பார்க்க சொன்னம்மா, அரைச்சது போதுமான்னு.
அரைஞ்சிருவேன்.
பொங்க பொங்க எப்ப பொங்குமோ? அம்மா, இதை எதுக்காக அரைக்கிறோம் சொல்லுங்க, தொழிலையாவது கத்துக்கிறோமோ? தந்தன அரையா.
இந்த பிச்சை பயலோட தலைவலிய பாத்தியா? கடைக்கு சொந்தக்காரன் வெள்ளையும் சள்ளையுமா வந்து நின்றுட்டு வாடகை வசூல் பண்றதை விட்டுவிட்டு இப்படி வேர்க்க விறுவிறுக்க மாவாட்டுறான் பாத்தியா?
விதிப்பா வேற என்ன, ஆட்டுக்கல்ல புடிச்சு ஆட்டுறோம்னு அவன் தலையில எழுதிட்டானே.
எழுத்தாணியால எழுதல, உலக்கையால எழுதிருக்கு.
அறவேக்காடு பசங்களா, வந்த இடத்துல வடையோ தோசையோ மெல்லுங்கடா, என்ன ஏன்டா மெல்றீங்க?
நீ நல்லா அரைச்சா நாங்க ஏன்டா மெல்றோம்?
என்ன கிண்டலா பண்ற?
நீ கோழி திருடி மாட்டிக்கிட்டு மாவாட்டுறது ரொம்ப நல்லது, நாங்க சொல்றது கிண்டலா?
நான் மாவாட்டுறேன், சேலை துவைக்கிறேன், அதை கேட்க நீ யாரா? இல்ல நீ யாருன்னு? நீ வீட்டுல செய்யற, நான் இங்கே செய்யறேன். அச்சுதா, போன வாரம் போட்ட சப்பாத்தி எடுத்து வீசுடா, இந்த பையன் மூக்க சீவட்டும்.
ரோசம் மட்டும் வருது.
அதே முகத்தை அப்படியே சலவை பண்ணிடுவேன், வெள்ளையா போய் சேர போறேன்.
என்னங்கிற நீ?
என்னது
பால் பத்திராங்கண்ணே, கை வச்சான்னு சொல்லித்தானே கல்லுலயே உட்கார வச்சிருக்குது, மறுபடியும் கை வைக்கிறான். இவன் எதுல உட்கார வைக்கிறது?
பின்ன என்னப்பா, காலையில பத்திரிக்கை எடுத்து பார்த்தா தங்கத்தை கடத்தினா, கஞ்சாவை கடத்தினா, 500 கோடி கடத்தினா, 600 கோடி கடத்தினான்னு பத்திரிகையில வருது. நான் கேவலம் 2 கோடி தான் கடத்தினேன், புடிச்சிட்டாங்க. இதுக்கு போய் என்ன பெருசா ராப்போல் சொல்றாங்க.
ஆமாடா, அவனுங்களும் முதல்ல கோழியை கடத்த ஆரம்பிச்சுதான் இப்ப கோடியில போய் நிக்கிறானுங்க. ஆரம்பத்திலேயே ஒன்ன மாதிரி பிடிபட்டு இருந்தானுங்கன்னா இப்ப ஆத்துக்கிட்டு முழிப்பானுங்களே.
உங்களையா தப்புங்க.
அரைஞ்சிருவேன் மாவாட. பத்ரா, நீ உட்காரு, நான் ஒரு ஸ்ட்ராங்கா டீ போட்டு கொண்டாரு. நீ தான் எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கே.
அம்மா அம்மா, பண்ணையார் பொண்ணு வருதுமா. வாங்க வாங்க, எங்க இவ்வளவு தூரம்?
உள்ள வாங்கம்மா, ஏமா வெளியிலேயே நிக்கிறீங்க? இந்தாங்கம்மா, பத்ரனுக்காக ஸ்ட்ராங்கா டீ போட்டு கொண்டாங்க, நீங்க குடிங்க, நான் அப்புறம் குடுக்குறேன்.
என்ன திமிர, எவனுக்கோ போட்ட டீயை நான் குடுக்கணுமா?
இந்த சுபமா
கொண்டு போய் குடு குடு. அதுக்கு அந்த அலைறாங்களே அவனுங்களுக்கு கொடு. எனக்கு எதுக்கு டீ? நான் சீமாட்டி.
கிளாஸ் கிளாஸ் பத்ரா, பண்ணையார் பொண்ணு மேல உள்ள கோபத்துல என் கிளாஸ உடைச்சிடாத. அட பெத்தவளை விடு, ஆனா மத்தவங்க இவனுக்காக எவ்வளவு அவஸ்தைப்படுறாங்கன்னு கொஞ்சமாவது இறக்கம் இருக்கா? ஆண்டவன் இவன் மனசுல இருதயம் வைக்கலடி, இரும்பு வச்சிருக்கான். ஆத்திரம் தாங்க முடியாம நான் அது போடலான்னு அடி வாங்கி வாங்கி காய்ச்சி போச்சு. இவன் இருந்தா அந்த கடன் சும்மா நம்ம தலையில விழுந்துருக்குமா?
சும்மா அவன் பணம் கொடுக்கல, இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குன்னு சொன்ன கேட்டீங்களா? இந்த பணக்காரருக்குமே இப்படித்தான். வெயில் காலம் வந்தா கொடை கொடுப்பாங்க, மழை காலம் வந்தா வெடுக்குன்னு பிடிக்குவாங்க. நம்ம மாட்டிக்கு ஏதாவது சாக்கு கிடைக்காத தேடிட்டு இருந்திருக்கான். அவன்தாங்க.
அதுக்கு நீதான் வழி செஞ்சு கொடுத்துருக்க.
அதனாலதான் நானே உழைச்சி கடன் அடைக்கதான் தீர்மானம் பண்ணிருக்கேன்.
ஆமா, தீர்மானம் பண்ணி கிழிச்சேன்.
திக்காலிக்கு ஒருத்தரா நின்னு திட்டினா எப்படி? கொஞ்சம் நிம்மதியா சாப்பிட விடுங்களேன்.
இவங்க திட்டுறதுக்காக நான் வந்து சோத்தை குறைச்சிக்க மாட்டேன், நீங்க போயிடு சொன்னீங்க.
என்ன போடப்பா?
குழம்புதான். அதான் 3 தரம் போட்டுக்குவானே.
ஏங்க நீங்க ஊத்துங்க அண்ணே.
பாத்தி கட்டிக்கிட்டான்.
மான வைக்க இருந்தா தானே எல்லாத்தையும் உதுத்துட்டு நிக்கிறான். நல்லா பிறந்தான் யானை வயித்துல பூனை பிறந்த மாதிரி.
அம்மா நல்ல வேலை சொன்னா போனே, தொட்டுக்கிறதா வைங்க நீ.
அது கொஞ்சம் குழம்பு.
போண்டா 25. என்னய்யா கொடை இழைச்சு போயிட்டையா?
நீ வேலைக்கு வச்சிட்டிய. ஆமா, போண்டா வர வர சீனி அளவுக்கு வந்துருச்சு. இத உருட்டுறதுக்கு நீ உன் மகனை எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீ?
ஏயா கொடை, எண்ணெயும் உளுந்தும் கடலை மாவு விற்கிற விலையில போண்டாவை ஒன்ன தண்டியா உருட்ட முடியும்?
நீ ஏன் கண்ணு போடுறீங்க? 10 டீ போடு.
10 டீயா கொண்டு போறியா?
இங்கே கொடுக்கிற
கொடை, நீ மட்டும் தினம் என் கடைக்கு 2 வாட்டி வந்தா கண்ட கழுதைகள்லாம் வர வேண்டாம்.
ஆமா.
துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா கண்ணே, இன்பம் சேர்க்க மாட்டாயா கண்ணே கண்ணே கண்ணே.
கண்ணே கண்ணேன்னு ஏன் நிப்பாட்டிட்டீங்க?
உன் கண்ணு ஞாபகம் வந்துருச்சு. சாரோ, நீ காஷ்மீர் திராட்சை பாத்திருக்கிறியா?
பார்த்தது இல்லையே.
கண்ணாடியில பாரு.
கண்ணாடியில பார்த்தா என் கண் தெரியும்.
அதுதான் காஷ்மீர் திராட்சை. சாரோ, நீ கோயிலுக்கு போகும் போதும், தண்ணி எடுக்க போகும் போதும், குளிக்க போகும் போதும் உன் பின்னாடியே உன்னை அலையுதே, நீ பாத்தியா?
என் பின்னாடி என்ன அலையுது? பாவியா?
இல்ல, இந்த பாவி. சாரோ, கோழி பிடிக்கவா உங்க வீட்டு கொள்ள வழியா வந்தேன்.
பின்ன
கோழிய பிடிப்பேன், உங்கம்மா என்ன பிடிப்பாங்க, மாவாட்டுற தண்டனை கிடைக்கும். நீ இப்படி நெருக்கமா உட்காருவேன்னு திட்டம் போட்டு தானே நான் கோழியை பிடிச்சேன்.
உண்மையாவா?
சாரோ, உன் மூக்கு மிளகா பஜ்ஜி, கண்ணம் பண்ணு, உதடு மெது வடை, வாயை திறந்தா வடகரி, சிரிச்சா காரா பூந்தி உதிருது. மொத்தத்துல நீதான் சுப்புலட்சுமி டீ கடை.
என் மேல அவ்வளவு பிரியமா?
சந்தேகமா? என்ன கல்லு பொறுக்கிறியா?
இல்ல, நெல்லு பொறுக்கிறேன்.
கண்ணு கண்ணு கண்ணுல அம்மா, கண்ணு கண்ணு அம்மா.
என்னடா அம்மா கண்ண பாட்டா பாடுற?
அன்னை பராசக்தி ஜபம் பண்றேன்.
நீ என்னடி அவனுக்கு தள்ளி விட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்க? எந்திரி, அவன் தான் அரைக்கணும், மாவு அரைக்கிறது அவனுக்கு தண்டனை.
நீ சும்மா இருமா, தண்டனை என்னையும். பாவம், அதுக்கு ஒண்ணுமே தெரியல.
நான் பச்சை மண்ணுங்க.
இரு இரு, அடுப்புல வச்சு சுட்டு எடுத்துடுறேன்.
நீ தள்ளு. மாவிட சொன்னங்க.
தள்ளி விடு, வாயாடாத, ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கணும்.
மாவரைக்கிற பரம்பரை எங்க குடும்பம் இல்லம்மா.
இப்ப எப்படியா இருக்கு?
இப்பதான் பழக்கத்துக்கு வருது. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா வேகமா அரைச்சிருவேன்.
சீக்கிரமா பழகு.
ஏதோ பெரியவங்க ஆசீர்வாதம்.